Welcome to Aki classroom. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாம் வகுப்பு tamil work புக்கோட 5th unit answers பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூழலில் செய்வதை பேசுவேன் செய்வேன். இந்த சூழலெல்லாம் நீங்கள் என்ன செய்வீங்களோ அதை வந்து பேசிட்டு டிக் பண்ணிடுங்க. ஓகேவா? புதிய இடங்களுக்கு செல்லும்போது, அதாவது புதிய பள்ளிக்கு ஒரே நேரத்தில் நிறைய வேலை செய்யும்போது, இல்லை மற்றவங்க உங்களை கேலி பண்ணும்போது, விளையாட்டில் தோல்வி அடைஞ்சிட்டிங்கன்னா, நினைச்சது நடக்காதப்போலாம் என்ன பண்ணுவீங்களோ அதை வந்து பேசிட்டு டிக் பண்ணிக்கோங்க. கூ முதல் நூ வரை எழுத்துக்களை இணைப்பேன். அதாவது கூலேருந்து ஆரம்பித்து அடுத்தடுத்த எழுத்து என்ன வருமோ அதை இணைச்சிக்கிட்டே வரணும். கூ, ஞூ, சு, ஞூ, டு, நூ, து, நூ, து, நூ, பு, மு, யு, ரு, லு, பு, ழு, லு, ரு, நு. இங்கே கடைசியாக நூ வரைக்கும் இணைச்சி இங்கே எப்படி போயிடணும் குகைக்கு. சரியா? அதாவது இப்போது கூல ஆரம்பித்து அடுத்த எழுத்து என்ன வருமோ அதுக்கு தான் கோடு போட்டிருக்கணும். அது மாதிரி ஞூலேருந்து சூக்கு தான் இணைக்கணும். அது மாதிரி இணைச்சிட்டே வரணும். அடுத்தது இணைத்து சொல்லி விடுபட்டதை எழுதுவேன். இதில் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க 2 3, ஏதோ ஒன்று விடுபட்டிருந்ததுன்னா அதில் என்ன வரும் அப்படிங்கிறத எழுதணும். இங்கே இஞ்சி கூட்டல் ஊ ஞூ, அப்புறம் இங்கே இன்னு கூட்டல் ஊ நூ, அப்புறம் இரு கூட்டல் ஊ விடுபட்டிருக்கு, அதை ஊவை போட்டு ரூ. அது மாதிரி இழு கூட்டல் ஊ ழு, இன்னு கூட்டல் ஊனா நூ வரும், ரெண்டு சுழினா. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். அடுத்து சொல்லிக்கொண்டே எழுதுவேன். அந்த கூலேருந்து நூ வரைக்கும் இருக்கிற எழுத்துக்கள் புள்ளி புள்ளியாக இருக்கும், அது மேலேயே எழுதி இணைச்சி சொல்லிக்கிட்டே எழுதணும். சரியா? அடுத்து படத்திற்குரிய முதல் எழுத்தை இணைப்பேன் எழுதுவேன். இது என்ன? மூட்டை. அப்போ மூ வரும், மூ இணைச்சி எழுதிக்கணும். இது தூண்டில், தூ போட்டுக்கணும். பூண்டு, பூ போட்டுக்கணும். கூண்டு, கூ. சூரியகாந்தி பூ, அதனால் சூ, நல்லா சூ போட்டுக்கணும் இணைச்சிக்கிட்டு. அடுத்து நூல் கண்டு, நூல், நூ போட்டு எடுத்து எழுதணும். அடுத்து மறைந்துள்ள எழுத்துக்களை வட்டமிடுவேன் எழுதுவேன். இதில் எழுத்துக்கள்லாம் மறைஞ்சிருக்கு, அதை எடுத்து வட்டம் போட்டு எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன மறைஞ்சிருக்கு? இங்கே பூ, நூ, து, ரு, நூ, லு, யு, ழு, அடுத்து ரு, லு, அது மாதிரி நிறைய எழுத்துக்கள் மறைஞ்சிருக்கு. எங்கெங்கே மறைஞ்சிருக்கோ அதெல்லாம் இப்படி நல்லா வட்டம் போட்டுக்கிட்டு எடுத்து எழுதிக்கணும். ரெண்டு சுழி நூ, லு, ரு, டு, ரு, நு, லு, யு, அதெல்லாம் எடுத்து எழுதிக்கிறோம். படித்து பார்ப்போம். கூடி கூடி, மூடி மூடி, சூடி சூடி, நூறு நூறு, கூறு கூறு, தூ இக்கு தூக்கு, மூ இக்கு மூக்கு, கு இட்டு கூட்டு பூட்டு. அதே மாதிரி எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். சு ரி ய இன் சூரியன், கூடு கூடு, கு இன் டு சி குண்டூசி, நூ இல் நூல், தூ இன் டி இல் தூண்டில், பூ it to பூட்டு, வா நூ இர் தி வானூர்தி, வ இல் லூ ரு வல்லூறு, மு இங் கி இல் மூங்கில். படத்திற்குரிய எழுத்துக்களை இணைப்பேன் எழுதுவேன்னு இருக்குது. இது என்ன? குண்டூசி. அப்போ இதுக்கான எழுத்துக்கள்லாம் இணைச்சிட்டு எடுத்து எழுதணும். இப்போ கு இன் டு சி குண்டூசி, மூங்கில் மு இங் கி இல் மூங்கில். அது அடுத்தது கூடு கூ டு கூடு. அடுத்து வல்லூறு வ இல் லூ ரு வல்லூறு, பூட்டு வானூர்தி. அடுத்து நூல் நூ இல் நூல், சூரியன் தூண்டில். அடுத்து சொற்களை உருவாக்கி எழுதுவோம். இதில் இங்கே இருக்க எழுத்துக்களை பயன்படுத்தி சொற்கள் உருவாக்கணும். ஒன்று அவங்க செஞ்சு காமிச்சிருக்காங்க, நம்ம இப்போ அடுத்து செய்ய போகிறோம். சூடு சூடு, கூடு கூடு, ஏரி ஏரி, பூரி பூரி, நூ இல் நூல், வா இல் வால். அடுத்து சொல் உருவாக்குவோம். முதல்ல இந்த ரெண்டு எழுத்தையும் எழுதி ஒரு வார்த்தை வரும். அடுத்து இது ரெண்டையும் எழுதுனா ஒரு வார்த்தை வரும். சு டு சுடு, சூ டு சூடு, மு இட்டு முட்டு, மூ இட்டு மூட்டு, கு இட்டு குட்டு, கூ இட்டு கூட்டு, து இன் டு துண்டு, தூ இன் டு தூண்டு. இப்போது இந்த ஒரு படக்கதையை படித்து இதில் நம்ம யாருன்னு சொல்லணும். உள்ளே வந்தோடனே ஒரு ப்ளூ கரடி, ஊதா கரடி இருக்குல்ல, அது வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்து இங்கே ஏய் தா அப்படின்னு சொல்லி இந்த சிவப்பு கரடி கேட்குது. ஊதா கரடி என்ன சொல்லுது? எனக்கு தண்ணி தருகிறாயா அப்படின்னு கேட்குறாங்க. இது இந்த ஏரோப்ளேனில் தாமதமாகிறது வான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இது அட இரு அப்படின்னு சொல்லுது. இங்கே ஒருத்தவங்க வழியில் நிற்கிறாங்க. அவங்கள இதை என்ன பண்ணுது? வழியில் ஏன் நின்ன அப்படின்னு உதச்சி தள்ளுது. அவங்க என்ன பண்ணுறாங்க? ஊதா கரடி மன்னிக்கவும் அறியாமல் பட்டுவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது உதவிக்கு நன்றி அப்படின்னு சொல்லுது. யாராவது ஹெல்ப் பண்ணால் இதெல்லாம் ஒரு உதவியா அப்படின்னு இது சொல்லுது. இப்போ இதில் நம்ம யார் மாதிரி இருப்போம்? கண்டிப்பாக ஊதா கரடி மாதிரி தான். நம்ம எல்லாருமே சாஃப்டாக நல்லா கைண்டாக பேசுவோம்ல, அதனால் இது ஊதா கரடி. நாங்களே படிப்போம். சிறிய பூட்டு சிறிய பூட்டு, புதிய கூடாரம் புதிய கூடாரம், மூன்று பூரி மூன்று பூரி, அழகான பூங்கா அழகான பூங்கா. ஓகேவா? தொடரை படித்து சரியான கூற்றுக்கு டிக்க குறியிடுவோம். எனக்கு பலாப்பழம் மட்டும்தான் பிடிக்கும் அப்படின்னா எனக்கு பலாப்பழம் தவிர மற்ற பழங்கள் பிடிக்காது, அதுதான் சரியாக வரும். அடுத்து மிதிவண்டி ஓட்டுவது உடலுக்கு நல்லது, மிதிவண்டி ஓட்டலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து படிப்போம் எழுதுவோம். கு ஞு சு ஞு டு நு து நு பு மு யு ரு லு வு ழு லு ரு நு.
தூசு, கூத்து, பூண்டு, வல்லூறு, சூரியகாந்தி, கூழாங்கல், நூலகம், மூக்கு, கூட்டம், தூண். நாங்களே படிப்போம் எழுதுவோம். இங்கே படித்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சலீம் அடம்பிடிப்பான், பாப்பாவும் அடம்பிடிப்பாள். சலீம் சரியாக சாப்பிட மாட்டான், பாப்பாவும் சாப்பிட மாட்டாள். தன்னை போலவே பாப்பா இருப்பதை சலீம் பார்த்தான். இப்போது சலீம் அடம்பிடிப்பதில்லை, பாப்பாவும் அடம்பிடிக்கிறதில்ல. சலீம் சத்தான உணவை நன்கு சாப்பிடுகிறான், பாப்பாவும் நன்கு சாப்பிடுகிறாள். சலீம் நல்ல அண்ணன், பாப்பா நல்ல தங்கை. அப்போ சலீம் என்ன பண்ணுறானோ அதே தான் பாப்பாவும் பண்ணுது. இங்கே சலீம் முன்பு விளையாட மாட்டான் அப்படின்னா பாப்பாவும் விளையாட மாட்டாள். சலீம் இப்போது விளையாடுகிறான், பாப்பாவும் விளையாடுகிறாள். ஓகேவா? சலீம் என்ன பண்ணுறானோ அதே தான் பாப்பாவும் பண்ணுவான். படித்து பார்க்க வேண்டும். சாரி, படித்து பார்ப்போம். ஓடி விளையாட வேண்டும், ஓய்ந்து இருக்கக்கூடாது. கூடி விளையாட வேண்டும், குழந்தையை திட்டக்கூடாது. காலையில் படிக்க வேண்டும், பின்னர் பாட வேண்டும். மாலையில் விளையாட வேண்டும், உயர்வு தாழ்வு பார்க்கக்கூடாது. நாங்களே உருவாக்குவோம். இங்கே படம் கொடுத்துருக்காங்க, அதை வச்சு நம்ம இங்கே அவங்க ஒன்று உருவாக்கி காமிச்சிருக்காங்க. அதை மாதிரியாக வச்சுக்கிட்டு நம்ம அடுத்தடுத்து செய்கிறோம். ப்ளக் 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 மீன்கள் வந்தன, நீந்தி மகிழ்ந்தன. சிஸ் வண்டுகள் வந்தன, செடியில் அமர்ந்தன. அடுத்து படபட குருவிகள் வானில் பறந்தன. மியாவ் மியாவ் பூனைகள் வந்தன, குளத்தின் அருகே அமர்ந்தன. கொக் கொக் சேவல் வந்தது, கொத்தி கொத்தி தின்றது. பாம்பாம் வண்டிகள் வந்தன, வரிசையாக சென்றன. வண்டி இங்கே பாருங்கள், இதில் வரிசையாக இங்கே ஒரு வண்டி, இங்கே ஒரு வண்டி, ஒன்று பின்னாடி ஒன்று வரிசையாக இருந்தனால பாம்பாம் வண்டிகள் வந்தன, வரிசையாக சென்றன. கற்கற் தவளைகள் வந்தன, தண்ணீரில் குதித்தன. அடுத்து படிப்பேன் விடையளிப்பேன் தேர்ந்தெடுத்து எழுதுக. காலையில் படிக்க வேண்டும், முன்னாடி நம்ம படித்தோம்ல அதுலேருந்து காலையில் படிக்க வேண்டும், ஓடி விளையாட வேண்டும், குழந்தையை திட்டக்கூடாது, ஓய்ந்து இருக்கக்கூடாது. அடுத்து பத்தியை படித்து சரியான விடை உரிய விடையை தருக. பர்வீனுக்கு பட்டம் விட ஆசை, பட்டம் செய்தால் நூலில் கட்டினாள், ஆனால் பட்டம் விடவில்லை. ஏன்? ஏன்னா காற்று வீசியிருக்காது, அதனால தான் விடலை. நூல் இருக்குது, பட்டமும் இருக்குது, பட்டம் விட இருப்பனால அவளுக்கு புடவும் பிடிக்கும், அதனால் இதுதான் சரியான ஆன்சராக வரும். நானே செய்வேன், சரியானதை டிக் செய்க. அம்மாவிடம் மாலா உணவு தாருங்கள் என்றாள். அம்மா பூரி தந்தார், விரும்பி உண்டாள். இதில் எது வரும்? அம்மா மாலாவுக்கு பிடித்த உணவு தந்தார். அடுத்து உரிய பெயரை தேர்ந்தெடுத்து எழுதுக. பூரி, வல்லூறு, நூல். சொற்களை கொண்டு உருவாகும் தொடர் அடிக்கோடிடுக. இப்போ இதில் இருக்கிற சொற்களை மட்டுமே வச்சு உருவாக்கக்கூடிய தொடர்னா மயில் ஆடியது தான். மான் இருக்குது ஆனால் ஓடியதில்லை, குயில் இருக்குது கூவியதில்லை. ஆனால் மயிலும் இருக்குது ஆடியதும் இதுவும் இருக்குது மயிலும் இருக்குது. அதனால் இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து இங்கே உள்ளவற்றில் கரடி பொம்மை எனக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னா, கடையில் பல பொம்மை இருக்குது, அதில் கரடி இங்கே உள்ளவற்றில் அப்படின்னு சொல்கிறதுனால இங்கே நிறைய பொம்மைகள் இருக்குங்கிறது தான் ஆப்ஷனாக வரும். அதில் எனக்கு கரடி பொம்மை பிடிக்குங்கிறதான் அப்படி சொல்லியிருக்காங்க மறைமுகமாக.